ஆங்கில புத்தாண்டு 2024 நாளை பிறக்க இருக்கின்ற இந்த நன்னாளில் நம்மளுடைய தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் சங்கத்தின் செயற்குழு, நிர்வாகக்குழு, அனைத்து சத்திர பொறுப்புக்குழு, நம்முடைய இன மரபினர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் சேருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இந்த புத்தாண்டு எங்களுடைய தலைவர் டாக்டர் தில்லை பாஸ்கர் அவர்கள் பவள விழா கட்டிடத்தை குன்றத்தூரிலே திறக்குமாறு அவருடைய காலத்தில் அந்த பவள விழா கட்டிடம் கட்டி மேலும் அமுத விழா கட்டிடம் கட்ட அவருக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து நம்முடைய இன மக்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
2024ஆம் ஆண்டு நம்முடைய இன மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய புத்தாண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்முடைய சங்கம் மேன்மேலும் மேன்மை அடையவும் நம்முடைய சங்கத்தினுடைய எல்லா உறுப்பினர்களும் கடவுளர்களால் நீண்ட ஆயுளோடு நோயற்று வாழ நிறைவான வாழ்க்கை வாழ அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.